பல வருடங்களுக்கு முன்பு கேரளாவின் அடர்ந்த காடுகள் அமைதியாக இருந்த காலம் அது. மலைகள் மேல் பனி படர்ந்து ஆறுகள் மெதுவாக ஓடிய நாட்கள். அந்தக் காலத்தில் மக்கள் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு காவல் தெய்வம் இருக்கிறது என்று நம்பினர். ஆனால் அந்த தெய்வம் கோயிலில் இருப்பது போல உயர்ந்த தெய்வம் இல்லை. காட்டின் வாசம் கொண்ட மர்மமான ஒரு சக்தி. அவரை அவர்கள் சாத்தான் என்று அழைத்தனர். ஒரு புராணம் சொல்லுகிறது, சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி கேரளாவின் காடுகளில் தரிசனம் செய்ய வந்திருந்தனர். அந்த நேரத்தில் பிருங்காசுரன் என்ற அசுரன் மக்களுக்கு துன்பம் கொடுத்தான். அவனை வெல்ல சாதாரண சக்தி போதாது, ஒரு விசேஷ சக்தி வேண்டும். அப்படியே பிறந்தான் ஒரு தெய்வக் குழந்தை. அவன் காடுகளில் வளர்ந்தான். பாம்புகள் சுற்றியிருந்தாலும் அவனுக்கு பயமில்லை. மலைவாசிகள் அவனை தங்களின் குழந்தை போல வளர்த்தனர். அவன் விளையாடியது காடு, அவன் நண்பர்கள் விலங்குகள். அந்த குழந்தைதான் சாத்தான். சிறு வயதிலேயே அவன் வித்தியாசமானவன். 8 வயதிற்குள் ஆயுதங்களை கற்றுக்கொண்டான். குருவடி அவனுக்கு மிகவும் பிடித்த ஆயுதம். தன் குலத்தை காப்பாற்றும் வீரன் ஆனான். பின்னர் பிருங்காசுரனுடன் நடந்த போர் நாட்களுக்குப் பிறகும் முடிவடையவில்லை. ஒரு நாள் போரில் வீழ்ந்த இரத்தத்திலிருந்து நூற்றுக்கணக்கான சேவகர்கள் பிறந்தனர். அவர்களில் 390 பேர் சாத்தானுடன் சேர்ந்து அசுரனை வீழ்த்தினர். அந்த நாளிலிருந்து அவர்கள் அந்த மலைப்பகுதியின் காவலர்களாக ஆனார்கள். காலம் மாறியது. சிலர் சாத்தானை குடும்பக் காவல் தெய்வமாக வழிபட்டனர். எங்கள் தரவாடு சாத்தான் காப்பாற்றுகிறான் என்று நம்பினர். யாராவது திருடினால் அவர்களுக்கு துன்பம் வரும் என்று கூறப்பட்டது. திருடிய பொருள் திரும்பி வரும் என்றும் நம்பினர். ஆனால் சில இடங்களில் அதே சாத்தான் பயங்கர சக்தியாக பேசப்பட்டான். மந்திரவாதிகள் அவனது சக்தியை பயன்படுத்துவதாக கதைகள் பரவின. அவன் நல்லவனா கெட்டவனா, அது யார் பார்ப்பதென்பதை பொறுத்தது. ஒரு குடும்பத்துக்கு அவன் பாதுகாவலன், ஒரு பகைவருக்கு அவன் தண்டிப்பவன். கோயில்களில் அவனுக்கு இடம் கிடைத்தது. சிலர் அவனை விஷ்ணுமாயா சாத்தான் என்றனர். சிலர் சிவனின் சக்தி என்றனர். ஆனால் காடு மட்டும் அவனை இன்னும் அதே பழைய குழந்தை சாத்தானாகவே நினைக்கிறது.